வேப்பந்தட்டை வட்டத்தில் காரியனூர் கிராமத்தில் சாந்தி ஆசிரமம்னு ஒரு ஆசிரமம் இருக்குது. அதை ஏற்படுத்தினவங்க நடேச ஞான தேசிக சுவாமிகள் அப்படின்ற ஒரு பெரிய ஞானி. அவர் வந்து பிறந்த ஊர் துறையூர் பக்கம் சித்திரப்பட்டி. பதினாலு வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்தவங்க. திருவண்ணாமலையில் ஈசானிய மடத்தில் இருபத்தஞ்சி வருஷம் மடாதிபதியாக இருந்தாங்க. அங்கே ஒரு பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினாங்க. அந்த வேதாந்த வகுப்பில் பாடம் நடத்துகிறப்ப பதினாறு நூல்களும் படித்து அதில் முதல் மாணவனாக ஆகிட்டாங்க. அங்கே இருந்த மடாதிபதியானவர் இவருக்கு அந்த பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்துட்டு இது பண்ணிப்போம் இவர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க தலைமை எடுத்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து அங்கே இருந்து ஞானம் பெற்றதுனால திரும்ப எல்லாருக்கும் பயன்படுங்கிற எண்ணத்தில் இந்த காரியனூர் தேர்ந்தெடுத்தாங்க. என்ன காரணம், அங்கே சைவமார்கள் அதிகம். இந்த ஊருக்கு ஐந்து சிறப்பு காரியனூருக்கு. முதல் சிறப்பு என்னென்னா நதி வெள்ளாறு ஓடுனது. ரெண்டாவது சிறப்பு கோயில் ஆதி தான் தோன்றீஸ்வரர். அந்த சப்த துறைகளில் ஒரு துறையாக விளங்குறதுனால இந்த கோயில் மிக சிறப்பு வாய்ந்தது. மூணாவது தேர். ஆத்தூருக்கு மேற்க ஏத்தாப்பூருங்கிற ஊரில் இருந்து அந்த தேர் வந்து வெள்ளம் ஆற்றுல வந்தப்போ அங்கே இருந்து ஜோடத்தினோட இந்த காரியானூர் எல்லையில் வந்து நின்னது. அந்த ஊருக்காரங்க அதை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி அதுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் வருஷம் வருஷம் செஞ்சுட்டு வராங்க. அடுத்தது சாமி, ஒரு பெரிய ஞானி ஒரு இடத்துல தோன்றாங்கன்னா அந்த ஊர் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அந்த அவங்க வருவாங்க. சாமி அங்கே வேதாந்த வகுப்பு நடத்தி ஞானம் பெற்றதுனால ஒரு கிராம அமைதியாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கின்னு புறப்பட்டு இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்த பிறகு அன்றாட நிகழ்வுகள், சாமி வந்து சாதுவாக இருக்கிறதுனால தினம் பிச்சை வாங்கி சாப்பிட்ணுங்கிறது ஒரு நியதி. அதாவது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போனாங்கன்னா சைவமாரெல்லாம் சாப்பாடு தயாரித்து ரெடியாக வச்சுருப்பாங்க. அந்த பிச்சை வாங்கிட்டு வந்து தானும் சாப்பிடுவாங்க, மற்றவங்களுக்கும் பரிமாறிவிடுவாங்க. மாலை ஐந்து மணிக்கு ஒரு மணி நேரம் உலக விவகாரம், யார் வந்தாலும் என்ன பிரச்சனைனாலும் தெரிந்து வைப்பாங்க. கிராமத்தில் மூன்று வகையான பிரச்சனை இருக்கும். ஒன்று சொந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மகப்பேறு, உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாலும் அதுக்கும் வந்து கேட்டு போவாங்க. அப்புறம் கல்யாணம், வெளிநாடு போகிறது, படிப்பு, எந்த இதாக இருந்தாலும் சாமிகிட்ட சொல்லுவாங்க, அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நடக்கும். ரெண்டாவது கால்நடைகள், ஆடு மாடு, இதில் ஏதாவது சீக்கப்பட்டால் வந்து விபூதி வாங்கி வந்து போடுவாங்க, உடனே விளையாடும். அப்புறம் விவசாய சம்பந்தமாக அதில் காடு விளையில அப்படின்னா அதை விபூதி வாங்கி கொண்டு போடுவாங்க, இதாகிடும். இன்னும் பல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அன்றாடம் வந்து யார் வந்தாலும் அவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன வந்திருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லாமையே தெரிஞ்சு சொல்லக்கூடிய பவர் இருந்தது. ஒரு தடவை மழைக்காக வராங்க. அப்போ வந்து கலைக்கோட்டு மாமுனிவருடைய கதையை சாமி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சாமி வந்து இவங்க வந்து அவர்கிட்ட கேட்கல, ஆனால் மனசில் நினச்சிட்டு இருக்கிறாங்க ம மழை பெய்யணுங்கிறதுக்காக. அன்று தங்கி போகலான்னு சாமி சொல்லிட்டாங்க. அன்று இரவு அங்கேயே தங்கியிருக்காங்க. அது நைட்டே மழை வந்து வேணுங்கிற அளவுக்கு பெஞ்சு போகும்போது அவங்க சந்தோஷமாக போய் சேர்றாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன எண்ணத்தோடு வராங்களோ அவங்கள கேட்காமையே அவருடைய காரியத்தை பூர்த்தி பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் வந்து சாமி நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துப்பாங்க.